Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது மேலப்பாளையம் காயிதே மில்லத் மேல்நிலைப் பள்ளிக்கு மின்னல் டிரஸ்ட் சார்பில் கல்வி உபகரணங்களை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு கல்வி உபகரணங்களை வழங்கினார். அந்த நிகழ்ச்சியை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மின்னல் டிரஸ்ட் சார்பாக மேலப்பாளையம் காயிதே மில்லத் மேல்நிலைப் பள்ளியில் கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. மின்னல் டிரஸ்ட் நிறுவனர் மில்லத் இஸ்மாயில் தலைமை தாங்கினார். TSMO Kajappa, TSMO Bukhari, nets builders Siddique, Arasan Kings குழும மேலாளர் அபுசாலிக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலப்பாளையம் மண்டல சேர்மன் கஜிதா இக்லாம் பாசிலா வரவேற்புரையாற்றினார். பாளை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் அவர்கள் கலந்து கொண்டு காயிதே மில்லத் மேல்நிலைப் பள்ளிக்கு தேவையான கல்வி உபகரணங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் மீரான் முஹைதீன், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாவட்ட செயலாளர் முகமது அலி, கவுன்சிலர்கள் முஹைதீன் அப்துல் காதர், சமி அமீர்பாத், சகாயம் ஜூலியட் மேரி, மேலப்பாளையம் பகுதி செயலாளர் Dubai Shahul, Indian Union Muslim League கட்சியின் மாநில இளைஞரணி ஒருங்கிணைப்பாளர் நைனா முகமது கடாபி, தொலைபேசி ஆலோசனை குழு உறுப்பினர் மசூது, பகுதி கழக வட்ட செயலாளர் உஸ்மான் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அமலா நன்றியுரை கூறினார். கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.